அம்சா நீங்க வெறும் அம்சாவா இல்ல டீ கடை சம்சாவான்னு போட்டு வச்சுக்கிறேன்.
ம். ஏன் ராம்?
ஐயா, நான் நிறைய மூவி பார்ப்பேம்மா.
எப்பா பாயா? Okay bye. Fake ரியாக்ஷன் இது ஏன்?
நிறைய மூவி.
அப்படியா? கவுண்டமணி இல்ல இல்ல. ச ச ச ஏன் அப்படி சொல்றீங்க? அப்படிலாம் இல்ல.
அம்சவல்லி, அதை நம்பாத. அந்த டிஎன் ஸ்பேனர் வச்சுன்னு இருப்பாரு, அதுக்கு வந்து 65 66 வயசு இருக்கும். அது வந்து 25 வயசுன்னு பொய் சொல்லு இருக்காது. அதை நம்பவே நம்பாத.
கடல் வேற இருக்குமா? கடலோரம் இருக்குமாம்மா? அண்ணா அக்கா good night. Sridhar good night தம்பி. டேக் கேர். பாய் பட்டாட்டா.
பாஸ்கரா, என்ன என்ன பண்றீங்க?
மாமாக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன யூடியூபர்?
கோபி வாங்க துபாய்க்கு கூப்பிடுறாரு. வரேன் வரேன், செம்ம ஃபன் பண்ணலாம்.
அது யாரு?
அது யார் பக்கத்துல பேசுற சிஸ்டர்?
அது யாரு?
என் கணவன், என் கணவர். ஹைலைட் கூப்பிடுவோம்.
அப்படி போடமா அம்சவல்லி, அப்படி போட. நீங்க வெறும் ராமா இல்ல 5 ரூபாய் கம்மா, அவ்வளவுதான்.
கிங் ஆஃப் கியூப் ஓல்டு புதுசு பழசெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
சிரிப்பே வரல, வரலனாலும் பரவாயில்ல.
ஹனி ப்ரோ வணக்கம். Super. Hi king of cube, உங்க நேமை சொல்லுங்க.
நான் வைக்கலாமா? அக்கா வச்சு
ஹாய் துபாய். என்னது ரெடி?
இந்த எதையும் மாத்தி வச்சுக்கிறியே.
இல்லையே. ఇప్పుడు నువ్వు చేయి పెడితివిలే ఇక్కడ.
அப்படியா?
ఇప్పుడు నువ్వు தானே చేయి పెడితివి ఇక్కడ. ఏది ఒక నిమిషం. ఇదా ఇదా
అదే నార్మల్.
అది కొట్టు టిక్కులు. నువ్వు పెట్టేసి నన్ను పెడతావు. ఇంకా పోయి కొట్టు. అంతే. மோகன் பிரதர் பக்கத்துல தான் இருக்கார், நீங்க பேசுங்க. உப்பு தண்ணியில உப்பு இருக்கும், நல்ல தண்ணியில எண்ணெய் இருக்கும்.
ஆண்டி இல்லப்பா,
சொல்லுங்க. உப்பு தண்ணில உப்பு இருக்கும், நல்ல தண்ணியில நல்லது இருக்கும்.
அங்கிள்
எப்படி?
அங்கிள் அங்கிள் சார்
ராஜகோகுலம் ப்ரோ வணக்கம். முருகேசன் வணக்கம்.
போயிட்டாரா? அவன் செத்துட்டான், அவன் செத்துட்டான், அவன் செத்துட்டான்.
யார் யார் அது?
இப்படி ஒரு அங்கிள்.
ஐயோ. ஆமாம் பிரதர், கொஞ்சம் கொஞ்சோண்டு பேசுங்க பிரதர், அப்பப்போ.
மிஸ்டர் ராம், கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ.
ம்.
நீ வெறும் ராமா இல்ல
ஹாய் கலைவாணம் யாழினி நல்லா இருக்கு பேரு.
பட்டாபிராமா சொல்லு.
நல்லா தண்ணியில
பட்டாபிராம் தெரியுமா? வில்லிவாக்கம் தாண்டி சென்னையில.
நல்ல தண்ணியில கெமிக்கல் இருக்குமா? என்ன கெமிக்கல்ரா? ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் ஷர்பு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நல்ல தண்ணியில கவுண்டமணி மாதிரி நல்ல மனசு இருக்கும்.
அப்படி சொல்லுமா. அம்சவல்லினா அம்சவல்லி தான்.
அடா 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 அடா. உதயகாந்த் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்? மழை வர எஃபெக்ட்லாம் வந்துச்சு, ஆனால் மழையை மட்டும் காணோம்.
அது மிஸ்டர் ராம், நீ வெறும் ராமா இல்ல பட்டாபிராமா சொல்லு.
ஹாய் மணி.
சொல்லுப்பா சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சென்னையில பட்டாபிராம்னு இருக்கு ஒரு இடம்,
இடம். ஆமாம் சிஸ்டர், நான் ஃபஸ்ட் பண்ண கமெண்ட் நீங்கள் பண்ணவே இல்லை, ஸோ அதான் அப்படி சொன்னேன்.
தெரியுமான்னு தெரியாது.
கிங் ஆஃப் கிங் சரி ஓகே, அதை விட்டுருவோம். உங்கள் பேர் சொல்லுங்கள், இப்போ கமெண்ட் பண்ணுங்க, நான் படிக்கிறேன். உங்கள் லைவ் வந்தால் ரொம்ப நாள் ஆச்சு. அப்படிங்களா உதயகாந்த்? ஏன் வரல நம்ம லைவுக்கு நீங்கள்? உங்கள் நேம் என்ன மணி?
தூங்கிட்டு
என்னோட நேம் நீங்கள் ஐடியை ஃபாலோ பண்ணால் தெரியும். ஹாய் சிபிராஜ் மாமா எங்க?
ஏன் ஏன்
ஓ, சிபிராஜ் மாமா பக்கத்தில் தான் இருக்காரு.
மாமா இது பிரியா, அவருக்கு லவ் பண்ணணுமா அவருக்கு
நல்ல மனசு இருந்தா தான். கவுண்டமணி இப்பதான் என்ன கோவப்படுத்துறீங்க நீங்க பாத்தீங்களா?
மிஸ்டர் ராமுக்கு. அதனால பொண்ணு தேடின்னு இருக்கிறனால இல்ல, தேடட்டும் தேடட்டும், என்ன நடக்குதுன்னு பாருங்க.
மனிதனுக்கு வரும் முதுமை, உமக்குள்ள இருக்கணும் எப்போதும் வலிமை, வாழ்க்கையில் ஜெயிக்கணும் இருக்கணும் பொறுமை, நீ எனக்குள் வந்தவுடன் நடக்கும் ஒவ்வொரு நாளும் புதுமை. ஆஹா ஆஹா, நல்லாதான் இருக்கு விஜய் கவிதை.
பிரியா பொண்ணு வேணுமா அவருக்கு?
ஹாய்மா, வணக்கம்.
என்ன பண்ணலாம் சொல்லு.
ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? மாமா என்ன பண்றாரு? மாமா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
பேசிட்டு இருக்கேன்
ஒரு ஹாய் சொல்லிடுமா உதயகாந்துக்கு.
மிஸ்டர் உதய.